Welcome to Krisha Aariwork and vlogs. Aari work கற்றுக்க போகிறேன்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஆரி ஒர்க் கற்றுக்கிறேன் அப்படின்னு கிளாஸ் ஜாயின் பண்ணவங்க நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் அது முடியாமல் பாதியில் ஸ்டாப் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன ரீசன் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆரி ஒர்க் இப்போ வந்து நிறைய பேர் கற்றுக்குறாங்க. ஏன்னா யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஆர்வமாகவும் யூடியூப்பில் இருக்க டிசைன்ஸ் பார்க்கும்பொழுது, ஸ்டிச்சஸ் பார்க்கும்பொழுது நல்லா இருக்குது, நாமும் கற்றுக்கிட்டா நல்லா இருக்குமேன்னு தோணும். அது ஒரு சிலருக்கு கிளிக் ஆகி ஆர்வமாக கற்றுக்குவாங்க. பட் இன்னும் கொஞ்சம் பேர் அதுக்கான மெட்டீரியல்ஸ் திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நெக் பெயினாக இருக்குது, ஷோல்டர் பெயின், ஐ ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு டைம் கிடைக்கல அப்படின்ட்டு கைவிட்டுருவாங்க. இப்போது இந்த வீடியோவில் என்ன அவேர்னஸ் பார்க்க போகிறோம்னா, ஆரி ஒர்க்கு நம்ம லேர்ன் பண்ணி சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம் அப்படின்னு தோணும். அவங்க யூடியூபர்ஸ் நிறைய பேர் வீடியோ ஸ்டிச்சஸ்ஸு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ஸ்டிச்சஸ்ஸு வீடியோஸ்லாம் நிறைய யூடியூபர்ஸ் போட்டிருக்காங்க. அந்த வீடியோலாம் பொறுமையாக பார்க்கணும். அதுக்கெல்லாம் ஒவ்வொரு ஸ்டிச்சருக்கு டைம், ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்கு டைம் எவ்வளோ கன்சியூம் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கான நேரம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்க்கணும். ஒரு ஸ்டிச் ஒன் லைன், அதாவது செயின் ஸ்டிச் ஒன் லைனுக்கு வந்து டைம் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டிச்சஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் லேர்ன் பண்ணால் டைம் ஆகும். அதுக்கு அவைலபாக இரு அவைலபிளாக இருக்கோமா அப்படின்னு பார்த்துக்கணும். அதை பார்த்துட்டு தான் களத்தில் இறங்கணும். லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்பொழுது எல்லா மெட்டீரியல்ஸும் வாங்காதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாண்டு ஸ்டாண்டு மட்டும் வாங்குங்க. என்னோடய சஜஷன் வந்து ரெண்டு ரிங் இருக்கும் பார்த்தீங்களா உட்டனில், அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ரிங்கு வந்து வச்சு அந்த இரும்பு ஸ்டாண்டு இருக்கும், ஸ்டீல்லே வந்து இரும்பு இருக்க மாதிரி வச்சு இருக்கும். அது வந்து எனக்கு சரியாக படலை. ஒரு ரெண்டு உட்டு உட் க ஸ்டாண்டு கரெக்டாக இருக்குங்கிறது என்னோடய சஜஷன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த ஸ்டாண்டை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு தோணுதோ அந்த ஸ்டாண்டை வாங்கிக்கோங்க. ஸ்டாண்டு, நீடில் ரெண்டு, அதுவும் த்ரெட் நீடில் மட்டும் வாங்குங்க போதும். த்ரெட் நீடில், ஸ்டாண்டு, அப்புறமா மீதி திங்ஸ்லாம் கற்றுக்கிட்டு அந்த ஸ்டிச்சஸ் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வாங்கிக்கலாம். Swing sewing thread, silk thread இது ரெண்டும் வாங்கிக்கணும். நீடில்ஸ் ரெண் நீடில் ரெண்டு, ஸ்விவிங் த்ரெட் ரெண்டு, சில்க் த்ரெட் ரெண்டு, ரிங் ஸ்டாண்ட், இதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உடனே எல்லாம் வாங்கிட்டோம்னா ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. த்ரெட்டு வச்சு நம்ம யூடியூப் செ யூடியூப்பில் இருக்க வீடியோஸ்லாம் பார்த்து செயின் ஸ்டிச்சு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு three to four days practice பண்ணுங்கள். அது கட் ஆகாமல் கிடைக்கிது, கட் ஆகாமல் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் ஓகே அப்படின்னு ஒரு செயின் ஸ்டிச் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு கட் ஆகாமல் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் தாங்க, பிரச்சனையே இல்லை. அதுக்கான பொறுமை உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடும். அந்த ஸ்டிச்சஸ் பார்க்கும்போது நீங்கள் உங்களோட நேம்ஸோ ஏதோ ஒன்று ஒன் லைனுக்கு ஒரு four letters A B C D four letters எழுதி எழுதி பாருங்கள். கட் ஆகாமல் நீட் ஃபினிஷிங்கில் செயின் ஸ்டிச் நீங்கள் நீங்களே போட்டு கற்றுக்குங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இன்ட்ரெஸ்ட் வந்து நிறையா வரும், இன்னும் நிறையா வரும். அப்போ நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணாமல் ஒன் டியூரேஷன் போக போகுதுன்னு ஃபஸ்ட்டு கிளாஸ் ஜாயின் பண்ணிவிட்டு டியூரேஷன் போயிடும் அப்படின்னா டியூரேஷன் வந்து டியூரேஷன் வந்து முடிஞ்சிடும் அப்படின்ட்டு வேக வேகமாக நம்ம செயின் ஸ்டிச் போட கற்றுக்குவோம். அது கட் ஆகிட்டே இருக்கும், நமக்கு ப்ரெஷர் ஆகும், டிப்ரெஷன் ஆகும். அதனால் நம்ம அந்த கோர்ஸே விட்டுறலாமா, நம்மளால் முடியாதுன்ற அளவுக்கு நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். நம்ம அதெல்லாம் பண்ணாமல் ஃபஸ்ட்டு நம்மளே ஒரு ஸ்டாண்ட் வாங்கி ஃப செயின் ஸ்டிச் மட்டும் நம்ம கற்றுக்கிட்டு ஓகே நமக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சுங்கும் போது நீங்கள் ஆன்லைனில் ஃபீஸ் கட்டி பண்ணலாம், இல்லை நீங்கள் டைரக்ட் கிளாஸ் போகலாம், அது உங்களோட சாய்ஸ். ஆனால் நீங்கள் இதுக்கான ஸ்டெப்பு ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் கிளாஸ் போயிட்டு கிளாஸ் பண்ணி ஜாயின் பண்ண பிறகு யோசிக்கக்கூடாது. அதுக்கு தான் முன்னாடியே யாரும் எனக்கு சொல்லலை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுல்ல. இந்த மாதிரி ஆரி ஒர்க் வ்ளாக்ஸ்க்கு பற்றி இன்ட்ரெஸ்ட்டாக தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிருஷா ஆரி ஒர்க்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.